சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தடுமாற்றத்தோடு ஆரம்பித்த இந்த வாழ்க்கை என்று உனக்கு எப்படி முடிய போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் அப்பா நான் இன்று உனக்கு எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே சொல்ல வேண்டிய நேரம். இன்று விடியும் பொழுது நீ ஆரம்பித்த நேரத்தை உன் அப்பா நன்றாக கவனித்து மனதில் ஒரு விதமான பதற்றத்தோடு தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்டிருந்தாலுமே மனதிற்குள் இருக்கின்ற பதற்றம் மட்டும் உனக்குள் குறையவில்லை. தடுமாற்றத்தோடு தான் இந்த நாளை நீ தொடங்க நினைக்கின்றாய். அப்படி நீ தொடங்கிவிட்டாய், ஒரு விதமான தடுமாற்றத்தோடு தொடங்கிவிட்டாயானால் அதன் முடிவு இந்த மாற்றத்திற்கான பலனை உனக்கு கொடுக்கும் அல்லவா? அப்படியானால் இன்றைய முடிவு உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை உன் அப்பா உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த நேரம், இந்த தருணம், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை எப்பொழுதுமே நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தருணங்களில் உனக்காக உன் அப்பா உன் முன்னால் சொல்லக்கூடிய விஷயங்கள் பல. இதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பில பல விஷயங்களுக்கான புரிதல் உனக்கு கிடைக்கும். நாம் எப்படி எந்த விஷயங்களை நினைக்கின்றோமோ அப்படியாகத்தான் நம் வாழ்க்கையையும் மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? உன்னோடு எதையும் தாண்டி உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதையும் கடந்து இந்த சாயப்பா நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இனி நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ என்னவென்று கண்டு நீ வேதனைப்படவும் வேண்டாம். நல்ல விஷயங்களை கூட கண்டு பதற்றம் அடைகின்ற நிலைதான் இன்று இருக்கின்றது. ஏனென்றால் நல்லது நடக்கிறது என்று சந்தோஷப்பட்டோமானால் அடுத்த நொடியே இந்த வாழ்க்கை நமக்கு ஏதாவது ஒரு வேதனையை கொடுத்து விடுகிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு வேண்டிய பல உண்மைகளை நான் நிச்சயமாக என்னவென்று நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். சாயப்பா சொல்வது போல மற்ற நாட்களில் எல்லாம் வேறு இன்றி, அதாவது இந்த ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை நாட்களில் நான் ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்ல நினைக்கும் போது அந்த விஷயத்தை நீ என்னவென்று சற்று கவனமாக கவனிக்கத்தான் வேண்டுமல்லவா? அதாவது இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் நான் சொல்வதை செய். என் குழந்தையே, நீ தெளிவாக புரிந்து கொள்ளத்தான் நினைக்க வேண்டும் அல்லவா? எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி, எத்தனையோ வேதனைகளை தாண்டி என் குழந்தை இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையை நீ அடையும் பொழுது ஒவ்வொரு பொழுதிலும் நீ கடந்து வருகின்ற நேரங்கள் நல்ல நேரமாக இருந்தால் மட்டும்தான் அதிலிருந்து உனக்கான நல்லது நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனிமேலும் உன் அப்பா உன் வாழ்க்கையை உனக்கு நடத்துகின்ற மாற்றங்களைக் கண்டு என் குழந்தை நீ பதறாதே. தடுமாற்றத்தோடு தொடங்கி விட்டாய் என்பதற்காக தடுமாற்றத்தோடு அதனை முடிக்க முடியாதல்லவா? என் குழந்தையே, உன் அப்பா உன் வாழ்க்கையில் எதை நடத்திவிட எண்ணினாலும் அதை நான் சரியாக நடத்திவிட நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அந்த சூழ்நிலைகளை உனக்கு நான் எப்பொழுதுமே சரியாக தெளிவுபடுத்திவிட இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. இவை அத்தனையிலும் என் குழந்தையினுடைய முயற்சிகளும் உழைப்பும் அங்கே அதிகமாக கொட்டி கிடக்கும் பொழுது அதை நான் நடத்தி விடாமல் சென்றுவிட முடியுமா? உன் வாழ்க்கையை எப்பொழுதுமே உன் வசமாக்கிட ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்யும் பொழுது எல்லாம் அந்த இடத்தில் நின்று என் குழந்தை தனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள துணிகின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நமக்கென யாரும் இல்லை, நமக்காக நேரத்தை செலவிட யாருக்கும் இது நேரமில்லை என்று எல்லாம் நீ எண்ணி கலங்காதே. எப்பொழுது தன்னை நம்பியவர்களுக்கான நேரத்தை ஒதுக்க முடியாமல் ஒருவர் அவர்களுக்கான நேரத்தை மட்டுமே என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இதற்காக எல்லாம் என் குழந்தை நீ ஒருபொழுதும் வழங்கி கொண்டிருக்காதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உனக்காக உன் முன்னால் வருகின்ற இந்த நேரங்களில் நான் உன்னோடு வருகின்ற இந்த மாற்றங்களை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே உன்னை சுற்றி வந்து உனக்கான சூழ்ச்சிகளை என்னவென்று புரிந்து கொண்டு நான் என்னாலும் உன்னுடன் உன்னோடு உடன் வருகின்ற இந்த தருணங்களை நீ நிச்சயமாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதனால் வரையிலும் என் குழந்தையின் பட்ட கஷ்டங்களும் என் குழந்தை பட்ட அவமானங்களும் போதும். உன்னுடைய தன்மானத்தை இழந்து இந்த வாழ்க்கை நீ எதையுமே இனி பெற வேண்டும் என்ற கட்டாயம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. என் அன்பு குழந்தையே, சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரும் அவர்களினுடைய சுயநலத்திற்காக மற்றவர்களை பயன்படுத்த நினைக்கின்றார்களே தவிர ஒருபொழுதும் அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பது கிடையாது. அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட தனக்கு பிடிக்கிறது என்பதற்காக அந்த விஷயத்தை செய்ய சொல்லி ஒருவரை கட்டாயப்படுத்த நினைக்கிறார்கள் அல்லவா? இதையெல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் எப்பொழுதும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கு தெரிந்தது போல உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு எப்பொழுதும் வேண்டிய விஷயங்களையும் உனக்கு வேண்டிய உண்மைகளையும் நிச்சயமாக நான் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று விடிந்த பொழுது உனக்கு இருந்த தடுமாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலங்கத் தொடங்குகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று நடத்தி கொடுக்க தொடங்குகிறது. இதனால் வரையிலும் என் குழந்தை எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக விட வேண்டும்.
என் அன்பது என் அன்பு குழந்தையே, நீ மறந்து விடாதே. உன்னோடு உன் அப்பா நான் இருந்து சொல்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள். ஏனென்றால் நம்மை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மை வேதனைப்படுத்தி, நம்மை துன்பப்படுத்தி, நம்மை அடிமைப்படுத்த பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில்தான் நீ கவனமாக விழித்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில்தான் என் குழந்தை உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததற்காக நீ வருந்தியது எல்லாம் போதும். இனிமேலாவது நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக என் குழந்தை நீ உனக்கு வேண்டிய உண்மைகளை நிறைவாக பெற்றுக்கொண்டு மன நிறைவோடு நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரால் உன் மனது புண்படுத்தப்பட்டதோ அவர்களாலேயே இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு சில உண்மைகளும் நன்மைகளும் நடந்து காத்து கொண்டிருக்கின்றது. எதனால் தெரியுமா? எப்பொழுதுமே இவர்கள் மற்றவர்களை எடை போட தெரியாமல் வாழ்க்கையில் ஏமாற்றி நிற்கின்றார்கள். அதாவது நல்லவர்களை தீயவர்களாக, தீயவர்களை நல்லவர்களாகவும் புரிந்து கொண்டு அதன் பிறகு தன்னை சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் இவர்கள் தவறான ஒரு முடிவைத்தான் பெற்றுக்கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது இது போன்ற நேரங்களில் இது போன்ற உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுதுதான் உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மன தெளிவோடு நீ எந்த ஒரு அடியை இந்த வாழ்க்கையில் எடுத்து வைத்தாலும் அதிலிருந்து ஒரு பொழுதும் நீ பின்வாங்கிவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் என்றுமே இந்த வாழ்க்கை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் நீ விரும்பியது போன்ற ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நாம் தடுமாறி நின்ற பொழுதும் இந்த வாழ்க்கையில் தடுமாற்றங்களை நீ உணர்ந்த பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு என் குழந்தை எப்பொழுதும் பேரதிர்ஷ்டத்தை நீ உணர வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. மனம் தடுமாறி வாழ்க்கையில் தீய பாதையில் செல்லும் பொழுதெல்லாம் நீ விழித்து கொண்டால் மட்டுமே உன்னால் நிச்சயமாக பிழைத்து கொள்ள முடியும் அல்லவா? எதையுமே நாம் சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்வதில்லை. எந்த விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக நாம் பெற்று விடுவதில்லை. நமக்கான நம்பிக்கையும் நமக்கான வெற்றியும் நம்மை தொடரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்குரிய பேரதிசயத்தை என்னவென்று உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அதிகமான நம்பிக்கை கொண்ட உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா சொன்னது போல இன்று நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் சரியான முறைப்படி நீ செய்து கொண்டே இரு. புதிதாக எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க நினைக்க வேண்டாம். ஏற்கனவே பல காரியங்கள் முடிக்க முடியாமல் அங்கே தவித்து நிற்கின்றது. அதனால் இன்று உன்னால் முடிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நல்லபடியாக நீ முடித்து விடுவாய். தேவையில்லாமல் உனக்குள் ஏற்பட்ட பல குழப்பங்களுக்கு இன்று சரியான முடிவு உனக்கு கிடைக்கப் போகின்றது. எல்லை கடந்த விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ கண்டு கொள்ள வேண்டிய நேரம். எந்த நேரத்திலும் குழம்பினாலும் அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையின் வெற்றியை ஒருவருக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கும்பொழுது நிச்சயமாக என் குழந்தை அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்னே வந்துவிட வேண்டும் அல்லவா?
என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதையெல்லாம் நினைத்து இனி ஒருபொழுதும் நீ கலங்கிவிட வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் சரியாக இந்த வாழ்க்கை நடக்கும். நீ விரும்பிய எல்லா உண்மைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இதுவரையிலும் நீ எதிர்பார்த்தது போல உனக்கு நடக்காமல் போன பல விஷயங்களுக்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் அது நடந்திருந்தால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான இன்னல்களுக்குள் சிக்கி இருந்திருப்பாய். மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களுக்குள் நீ நிச்சயமாக வெளிவர முடியாமல் தவித்திருந்திருப்பாய். இனிமேலும் இதையெல்லாம் எண்ணி கலங்கி விடாமல், இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து நீ வருந்தி விடாமல் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் நீ நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை மனநிறைவோடு நீ வாழத் தொடங்கியிருந்தால் அது போதும். எப்பொழுதும் போல் இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.